கழுவி கழுவி ஊத்துனான் அந்த நாஞ்சில் சம்பத்து. அவெல்லாம் அரசியல் வியாபாரின்ட்டான். பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு கனவு கண்டு கொளுத்துனாங்க சிறு வத்திய. அது புஷ்பானமா அடிச்சு நுறுக்கிட்டாங்க தமிழ்நாடு அரசு. எடப்பாடி என்னன்னு தெரியல, ஒரு 2-3 நாளா அட்ரஸே காணும். யார் யாரெல்லாம் என்னென்ன கழுவி ஊத்துறாங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு பொழுது. தமிழ்நாட்டில் அரசியல் களம் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது. அமித்ஷா மோடியும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளையும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையும் பிளாக்மெயில் பண்றாங்க. ஒண்ணு, உன் பதவி முடிஞ்ச பிறகு உனக்கு ஏதாவது ஸ்டேட் கவர்னராக தரேன், இல்லை கட்சியில் வந்து சேர்ந்துரு மந்திரியாக தரேன், ரெண்டுமே செய்யலைன்னா உனக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட்டுன்னு பயமுறுத்துறாங்க. அப்படிதான் ஓடின்னு இருக்கு. பாரு, 2018 தீர்ப்பு கொடுத்தாங்க திருப்பரங்குன்றத்துக்கு. திருப்பியும் அதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக கேஸை போட்டு ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்றாரு. ஏன்னா நீதிமன்றத்துங்களை பற்றி விமர்சிக்க கூடாது. நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாயிடுச்சு. திருப்பரங்குன்ற கதையை பார்த்தீங்களா? 5 நிமிஷத்துல கண்டெம்ட் பெட்டிஷன் போட வேண்டியது. மத்திய போலீஸ் பாதுகாப்பு துறையினரை கூட பிஜேபி சங்கிகளுக்கு பாதுகாப்பு அனுப்ப வேண்டியது. அது தமிழ்நாடு அரசு அதனுடைய கடமையை, சட்ட ஒழுங்கு கடமையை அடிச்சு நொறுக்கிடுச்சு. நீ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மேலும் மேல் போட்டுக்கிட்டே போ. தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் வந்து என்னன்றாரு, இந்துக்களுக்கு எதிரி அல்ல, சங்கிகளுக்கு தான் எதிரி அப்படின்னு அவர் ஓப்பனா சொல்றாரு. யாரு எங்க ஏத்துனா 100 வருஷம் ஏத்திட்டாங்க. இப்போ புதுசா நீ வந்து கண்டுபிடிச்சி அங்க ஏத்துன்னு சொல்றது ஒரு வத்திகிச்சை கிழிச்சி வச்சார் ஜி சுவாமிநாதன். திருப்பரங்குன்றமே எரியன்னு கனவு கண்டாங்க. பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு கனவு கண்டு கொளுத்துனாங்க சிறு வத்திய. அது புஷ்பானமா அடிச்சு நுறுக்கிட்டாங்க தமிழ்நாடு அரசு. உடனே கலெக்டர் விட்டு 144 போட்டு தடை போட்டு கலெக்டர் எப்படி உத்தரவு போடலான்னா பின்னாடி அந்த ஸ்டேஜில் மேட்ரு முடிச்சாச்சு. இனி 3 நாள் ஆயிடுச்சு. இனி என்ன ஒரு நாளும் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அவரு ஒரு பக்கம் அந்த ட்ராக்ல நீதிமன்ற படிக்கட்டுங்க ஒரு பக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் ஆரண கஞ்சி ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற வியாபாரிங்கெல்லாம் கூப்பிட்டு போராட்டம் பண்ண போகிறோன்னு அறிவிச்சாங்க. திருப்பரங்குன்ற மக்கள் எல்லாம் அரசுக்கு ஆதரவாயிட்டாங்க. இவங்க மக்களுக்கு அரசுக்கு எதிர்ப்பா பண்ணலான்னு கிழிச்ச குச்சி மக்கள் எல்லாம் ஆதரவாயிட்டாங்க அரசாங்கத்துக்கு, யாரும் போராட தயாராக இல்லை. இந்தாண்ட பக்கம் கழுவி கழுவி ஊத்தலாம் அந்த நாஞ்சில் சம்பத்து. அவெல்லாம் அரசியல் வியாபாரின்ட்டான். நான் இவ்வளோ ஏதோ ஒரு சினிமா படத்தில் சொன்னான், நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன்னா என்ன அர்த்தம், துப்பனா தொடச்சி போட்டு போயிட்டே இருன்னு அவரே சொன்னார். நிஜ வாழ்க்கையே அவருக்கு அது மாதிரி ஆயிடுச்சு. திமுக இருந்தார், மதிமுக இருந்தார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர் கூப்பிட்டு ஒரு கார் கொடுத்தாங்க. கார் கொடுத்து அழகு பார்த்தாங்க ஊர் ஊரா பிரச்சனை பண்ணுறதுக்கு. அந்த திருந்த மாட்டான். இந்த விஜயை பற்றி கழுவி கழுவி ஊத்துனாரு, விஜய் கட்சியிலே போய் சேர்றாரு. எத்தனை லட்சம் கொடுத்தானுங்களோ ஏதோ ஒரு அவர் தான் சொல்லிட்டாரு, தொடச்சி போட்டு போக வேண்டியதுதான் வருதுன்னான்ட்டு. அவர் பாட்டுக்கு அவர் அப்படி பண்ணிட்டு இருக்காரு. பாண்டிச்சேரி விஜய் கூட்டத்துக்கு அனுமதி, ரோட் ஷோ கிடையாது, கூட்டத்துக்கு அனுமதி. ஆனால் பாண்டிச்சேரி மக்கள் மட்டும்தான் இருக்கணும், தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வரக்கூடாது. பார்டரு தமிழ்நாட்டிலேருந்து யாரும் கூட்டத்துக்கு வரக்கூடாது. எல்லாம் குவார்டர் ஆஃப் அடிக்கிறதுக்கு பாண்டிச்சேரி தான் போகிறானுங்க. பக்கத்தில் இது எப்படி இருந்தாலும் அது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும். அண்ணன் செங்கோட்டையன் மானங்கெட்ட அரசியல்வாதி. மானம்னா என்ன, சூடு சொர்ணம்னா என்னன்னு இல்லாத செங்கோட்டையன் அவர் ஈரோட்டில் பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறார். இனி எல்லா மாவட்டமும் பொதுக்கூட்டம் தான் ஆரம்பிச்சிட்டார் அண்ணன் செங்கோட்டையன். போலீஸ் ஏதோ அனுமதி மறுக்குதான், 5000 பேர் உட்கார்ற இடமா பார்த்து கேளு, நீ கேட்குற இடத்த கொடுக்க முடியாதுன்னு மறுப்பு தெரிவிச்சுட்டு இப்போ மாற்றி இடம் தேடுறாராம். அவர் என்ன கழுவி கழுவி ஊற்ற போறாருன்னு தெரில. அவர் எடப்பாடியை ஊத்துறாரோ ஓபிஎஸ் ஊத்துறாரோ, அவங்கெல்லாம் ஊற்றிட்டா ஆளுங்கட்சிக்கு ஊற்ற வருவார். ஊற்ற வருவாருன்னு தான் சொல்லலாம். இனிமேல் பட்டலாம். அரசியல் நாகரிகமே போச்சு. பிஜேபிக்காரன் ஒரு கணக்கு போட்டால் தமிழ்நாட்டில் ஒரு கணக்காக போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு கணக்கு தான் கரெக்டாக வரும். பிஜேபி கணக்கு வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போன்றாங்க. நிச்சயமாக அந்த கணக்கு மிஸ் ஆகும் தமிழ்நாட்டில். நீ என்ன வாக்காளருங்க ஓட்டில் நீக்கிறது கழிக்கிறது சேர்க்கறதெல்லாம் தில்லாலங்கடி பொல்லாலங்கடி வேலைலாம் பண்ணாலும் தமிழகத்தில் உங்கள் கணக்கு தப்பு கணக்காக போயிடும், பிஜேபி கணக்கு. எடப்பாடி என்னன்னு தெரியல, ஒரு 2-3 நாளாக அட்ரஸே காணும். யார் யாரெல்லாம் என்னென்ன கழுவி ஊத்துறாங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு பொழுது. 2-3 நாளாக ப்ரெஸ் மீட்டில் சினிமா நடிகர் மாதிரி லாங்குவேஜுங்கெல்லாம் பேசிக்கின்னு பாடி லாங்குவேஜெல்லாம் பேசிக்கின்னு பேசுவார். ஒரு 48 மணி நேரமாக ஆளை காணும்.
ஏடிஎம்கே தொண்டர்கள்லாம் அந்தந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷன் புகார் கொடுப்பாங்க பொழுது, எடப்பாடியை காணவில்லை, எடப்பாடியை காணவில்லை. அவர் அப்படி போயிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் என்ன திமுகவில் சேர போறாராம். அவர் ஒரு பழையோடு திமுகவில் சேர போறான். எதிரிக்கு எதிரி நண்பனா. எடப்பாடியை காலி பண்றதுக்கு எந்த அஸ்திரத்தையும் எடுக்க தயாராகிட்டார். செங்கோட்டையன் அப்படி போயிட்டான். ஓபிஎஸ் வந்து இப்போ விஜய் கட்சியோட போவாரா, டிஎம்கேட போவாரா, மோடியினுடைய ரிமோட் எப்படிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஓபிஎஸ் டீம் மூவ் பண்ண போகுது. சசிகலா தினகரன்லாம் ஒரே ஸ்டாண்ட் பிஜேபி ரைட். இது பாட்டுக்கு இது இப்படியெல்லாம் போயின்னு இருக்குது. தளபதியார் அவர் பாட்டுக்கு சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். நேற்று கூட மதுரையில் வந்து நீ திருப்பரங்குன்றத்தில் வத்தி குச்சி கிழிச்சன புஷ்ஷுன்னு போயிடுச்சு. எங்கப்பா போச்சு திருப்பரங்குன்றத்தில்? மதுரையில் வந்து எய்ம்ஸ் என்ன ஆச்சு, மெட்ரோ என்ன ஆச்சு, எப்படி பல கேள்விகளை கேட்டு பிரிட்ஜை திறந்து விட்டாரு. அது வீரமங்கை பேரை வச்சு விட்டாரு. நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அங்கே போனால் டெவலப் பண்ணுறதுக்கு குறுந்துற ஒப்பந்தம்லாம் போட்டார். சின்ன ஒரு கட்சி பண்ணி பார்க்குறாரு தளபதி. அரசு மூலமாக நலத்திட்டங்களை வாரி வழங்குறாரு மதுரையில். மதுரையில் இன்னைக்கு எது பேசும்? தான் பேசும். பிஜேபி கணக்கு தப்பு கணக்கு தான். இனி பார்ப்போம், எது நடந்தாலும் தமிழக மக்கள் வந்து தெளிவாக யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பார்ப்போம். நம்ம மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.